தமிழ் அமிர்தினை பருகும் அனைத்து சொந்த பந்தங்களுக்கும் எனது இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமா இருப்பீங்க நம்புறேன். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைய தினத்துல நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன செஞ்சா நமது ராசிக்கு இன்னும் நல்ல நன்மைகள் இன்னும் அதிகப்படுத்திக்க முடியும், என்னென்ன செய்யக்கூடாது, எதை தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கிய புகழ் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று செல்வ செழிப்புடன் வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன். வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதங்க 7ஆம் தேதி 2022ஆம் வருடம் வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. நமது துலாம் ராசி அன்பர்கள் இன்றைய தின கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் 7 குடையவன் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் 9ஆம் இடத்தில் புதன் பகவான் வலுவான நிலையில் காணப்படுகிறார். இது எல்லாமே சிறப்பான கிரக அமைப்புகள்ங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சில முக்கியமான விஐபிகளை சந்தித்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. அசைய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஒன்று மேற்பட்ட வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய முயற்சிகள் இப்போது சிறப்பாக கைகூடும். எனவே அதற்காக முயற்சிகள் செய்யுங்கள். குறிப்பாக இன்றைய தினம் உங்களது பெற்றோரால் உங்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகள் அகல்வதன் காரணமாக, பிரச்சனைகள் தீர்வதன் காரணமாக உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. நல்ல ஒரு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை, திருப்தியான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாமே உங்கள் ஃபேமிலியில இன்னைக்கு சரியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். திருமண முயற்சிகள்லாம் இப்போ நீங்க மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணங்கள், பேச்சுவார்த்தைகள் அனைத்துமே திருமண தேதி குறிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு தன லாபத்தை இன்றைய தினம் காண முடியும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் அடைய முடியுங்க. மேலும் உங்களது அலுவலக பணிகளிலும் நல்ல முன்னேற்றங்களும் இன்றைய தினம் காண வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு மிக மிக அருமையான தினமா இன்னைக்கு அமையுங்க. கல்வியில உங்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான வாய்ப்புகள், நீங்க எங்கேயாவது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சிருந்தா கூட இப்பொழுது அதுக்கான நல்ல முயற்சிகள் இப்பொழுது சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கு. எனவே மாணவர்களுக்கு இது பொன்னான தருணமாக அமைந்திருக்கிறதுனால அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தொலைபேசி மூலமாக உங்களுக்கு சில நல்ல தகவல் வருங்க. அதன் மூலமாக உங்களது பிசினஸை நீங்க சிறப்பான நிலைக்கு கொண்டு போக அது உதவிகரமா இருக்கும். இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன வருமானங்கள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சிகள் ஆகியவை பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்குங்க.
குழந்தைகள் உங்களுடனே இன்னைக்கு ஃபுல்லாகவே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு ஆறுதலான சில நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுங்க. உங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அதை தீர்க்கக்கூடிய வகையில் உங்களது குழந்தைகள் உங்களுக்கு இன்னைக்கு ஆறுதலாக இருப்பாங்க. எனவே குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இந்த தினத்துல குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தில் இது வரைக்கும் வேற ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்ததுன்னா அது எல்லாமே இன்னைக்கு தீருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குழந்தைகள் உங்களுடைய பதற்றத்தை எல்லாம் தணித்து உங்களுடைய அமைதியை இன்னும் மேம்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு நிறைய பணங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருந்து அப்படி இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக அதை ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யலாங்க. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஆனாலும் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனைகளை பெற்று முதலீடு செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க வந்து புதுசாக எதை ட்ரை பண்றீங்கன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு ஏதோ ஒன்று முதலீடு பண்ணக்கூடாது. அனுபவம் வாய்ந்தவங்களுக்கு கன்சல்ட் பண்ணி என்ன எதில் போட்டால் நல்ல லாபத்தை நம்ம ஈட்ட முடியும் அப்படின்றத உங்க ஃபியூச்சருக்காக நீங்க பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய முதலீடு நல்ல லாபகரமாக மாறுங்க. இன்றைய தினம் முக்கியமான சில நண்பர்கள் உங்களோட வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய சில முக்கியமானவர்களுடன் நீங்கள் நட்பை மேம்படுத்த சமூக நிகழ்ச்சிகளை நீங்க பயன்படுத்திக்கலாங்க. சமூக நிகழ்ச்சிகள் மூலமாக உங்களது நட்புறவுகளை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் உங்களது வழிகாட்டுதல் மூலமாக, இன்றைய தினம் தனிப்பட்ட சில வழிகாட்டுதல், சில நண்பர்கள் வழிகாட்டுதல் மூலமாக உங்களது உறவுகள் இன்றைய தினம் அதிகமான உயர்வுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுடைய பாண்டிங்கை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய உதவிகரமாக இருக்குங்க. உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரி, சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு அவங்களுடைய தனிப்பட்ட வழிகாட்டுதலை நீங்க இன்னைக்கு பெறுவீங்க. எனவே அது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நிறைய நடக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அலுவலகத்திலையும் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நிறைய நடக்கும். இன்றைய தினம் உங்களது கிரியேட்டிவிட்டி சிந்தனைகள் அதிகரிக்குங்க. அது உங்களுக்கு இன்றைய தினத்தை முழுவதுமே உற்சாகத்தை தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டி சிந்தனை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே அது சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக இன்னைக்கு அமையுங்க. உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் இனிமையாக மாலை பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு பார்த்துக்குங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் தினசரி உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் தேடி வரும். ஸோ நமது வீடியோ நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் நம்பர் 5, 5ஆம் நம்பர் உங்களுக்கு இன்றைய தினம் லக்கியஸ்ட் நம்பர் இன்னைக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் யார் யார் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது வீட்டில் நீங்கள் கலகலப்பான நல்ல சூழ்நிலையில் இருப்பீங்க. சிரித்து மகிழி பேசி மகிழ்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் இன்றைய தினம் கலகலப்பான ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை உங்களுக்கு நிலவுங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது வியாபாரத்தில் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான லாபமும் நல்ல நன்மைகளும் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. எனவே அனைவரிடமும் அனுசரித்து செல்லுங்கள். தொழிலில் இன்றைய தினம் கவனம் செலுத்துங்கள். நல்ல லாபத்தை ஈட்ட முடியும். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களது உறவினர்களிடம் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த சண்டை சச்சரவுகள் தீரும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அகலக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. நல்ல ஒரு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான தினமாக இன்னைக்கு அமையும். உங்களது உறவினர்கள் வழியில் உங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஆகியவை ஏற்படும். எனவே உங்களது ரிலேட்டிவ் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காம தெரிவிங்க நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்கள் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மளுடைய சந்தாதாரமாக மாறிடுங்க. இன்றைய தினம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக புதிய வீடியோக்களை தினசரி நீங்கள் பெற முடியும். மேலும் நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க அது ஏதுவாக அமையுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.